நேற்றைய தினம் வவுனியாவுக்கு போன Anura Kumara Dissanayake ஜனாதிபதி அவர்கள் மக்களை சந்திச்சு மக்கள் சந்திப்பின் போது சில விஷயங்களை சொல்லியிருந்தார். அவருடைய உரையில கல்வி தொடர்பாக பேசியிருந்தாரு, தையிட்டி விகாரை தொடர்பாக பேசியிருந்தாரு, யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்ட விஷயம் தொடர்பாக பேசியிருந்தாரு, வடமாகாணத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பாக பேசியிருந்தாரு, வைத்தியசாலை தொடர்பாக, பாடசாலை தொடர்பாக, விவசாயம் தொடர்பாக பல விஷயங்களை பேசியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அவருக்கு கிடைத்த வெற்றி தொடர்பாகவும் பேசியிருந்தாரு. இதுல என்னென்ன விஷயங்களை பேசினார் அப்படின்றத தெளிவான முறையில் நாங்க பார்க்க போறோம். இது உங்கள் நியூஸ், தமிழ் வாய்ஸ் நியூஸ். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வாய்ஸ் நியூஸோட உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. Anura Kumara Dissanayake அவர்கள் நேற்றைய தினம் வெற்றி நமதே ஊர் எமதே அப்படின்ற ஒரு தலையங்கத்தை வச்சு மக்களை சந்திச்சிருந்தாரு. அந்த சந்திப்பில் அவர் தெரிவித்த விஷயம் என்னன்னு சொன்னால், கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி தேர்தலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மக்கள் கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மாற்றத்துக்கு இன்னும் வலு சேர்க்கும் வகையில் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி பொது தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் நூற்றி ஐம்பத்தி ஒரு ஆசனங்களை எங்களுக்கு தந்திருந்தீங்க. அது மட்டும் இல்லாம வன்னி மாவட்டத்தில இருந்து ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை இங்க தெரிவு செய்து அனுப்பியிருந்தீங்க. நீங்க எங்களை நம்பி வாக்கு போட்டிருந்தீங்க. இந்த முறை இந்த பொது தேர்தலில் நாங்க வன்னி மாவட்டத்திலையும் அதிகமான வாக்குகளை பெற்றிருந்தோம். எனவே நீங்க எங்களை நம்பித்தான் வாக்கு போட்டிருக்கிறீங்க. அப்படி நீங்க எங்களை நம்பி வாக்கு போட்டதன் காரணமாக அந்த வாக்குகளை நாங்க அந்த வாக்குகள்ல இருக்கக்கூடிய நம்பிக்கையை நாங்க முறிக்காம நிச்சயமாக உங்களுக்கான சேவைகளை நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சொல்லியிருந்தாரு சொன்னால், கல்வி தொடர்பான விஷயங்களை பேசியிருந்தார். அதாவது கல்வி கல்வி வந்து எட்டாக்கனியாக இருக்குது நிறைய பிள்ளைகளுக்கு. அதாவது கல்வி வந்துட்டு ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கல்வியில முன்னேற்றம் அடைந்துட்டாருன்னு சொன்னா அந்த குடும்பமே முன்னேற்றம் அடைஞ்சிருச்சு அப்படின்ற அர்த்தம் தான் தரும். எனவே அந்த கல்விக்கு நாங்க ஒரு அபிவிருத்தியை வழங்குறதுக்காக வேண்டி கல்விக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவைப்படுதோ அந்த விஷயம் எல்லாம் எனக்கிட்ட நீங்க கேளுங்க, நிச்சயமாக அதை நான் செய்து தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கல்விக்காக வேண்டி கட்டிடங்கள் தேவையா, கிரவுண்ட் தேவையா, மத்த மத்த விஷயங்கள் தேவையா, அதை நாங்க நிச்சயமா செய்து தருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம கணக்கு பாடத்துல இருந்து மற்ற மொழி தொடர்பான பாடங்களுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை இருக்கிறது எங்களுக்கு தெரியும். அதனால எங்கட டீம்ல நாங்க இந்த மாதிரியான ஆசிரியர்கள் நாங்க சேர்த்துக் கொள்வோம். சேர்த்துக் கொண்டு நிச்சயமாக அந்த கல்வியை மக்களுக்கு வழங்குறதுக்காக வேண்டி நாங்க எங்களுடைய சேவைகளை செய்வோம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி ஒன்று வழங்கியிருந்தார். அடுத்த வாக்குறுதி என்ன தெரியுமா? தையிட்டியில விகாரை தொடர்பான ஒரு சர்ச்சை, ஒரு பிரச்சனை தற்பொழுதும் போய்கொண்டே இருக்குது. அதாவது பொதுமக்களுடைய இடத்துல பலவந்தமாக சட்டவிரோதமாக தையிட்டி விகாரையை கட்டி அதுக்கு ஆமிக்காரவங்க பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த விஷயம் தொடர்பாக மக்கள் பாதைகள்ல இறங்கி போராட்டங்கள் செய்தாலும் அந்த போராட்டங்கள் பயனில்லாமலேயே போய்கொண்டிருக்குது. இதுவரைக்கும் அதற்கான விடை கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று மக்களுக்குள்ள இருக்குது. இது தொடர்பாக பல நேரலைகள் பல மக்களால முன்னெடுக்கப்பட்டு வந்துச்சு. அந்த நேரலைகள்ல கலந்து கொண்ட சிங்கள மக்கள் கதைக்கும் போது அவங்க முன்வைக்கிற விஷயம் என்ன தெரியுமா? இந்த புலிக்கொடியை போட்டுக்கொண்டு நீங்க இந்த விஷயத்தை கேட்காதீங்க அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க பன்சலையை இடிக்க சொல்றீங்களா, விகாரையை இடிக்க சொல்றீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்றையும் கேட்டிருந்தாங்க. நிச்சயமாக விகாரைகள் இடிக்கணும் அப்படின்றது தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பு கிடையாது. இருந்தாலும் இது பலவந்தமாக கட்டப்பட்ட ஒரு விகாரை. இப்ப உதாரணமாக நீங்க எடுத்துக்கொண்டீங்களாக இருந்தா திருகோணமலை மாவட்டத்தில் ஆரம்பத்தில் தமிழர்கள் தான் வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அந்த திருகோணமலை மாவட்டத்தில் பன்சலைகளை கட்டி சிங்கள குடியமர்வுகளை வச்ச காரணத்தினால அதிகமான சிங்கள மக்கள் திருகோணமலையில அங்க இருக்கிறாங்க. இப்ப சிங்கள மக்களோட எதிர்க்கிறது அப்படின்றது கிடையாது, எல்லா மக்களையும் மதிக்கிறது தான். ஆனால் இந்த தமிழ், அதாவது தமிழர்களுடைய இந்த ஏரியாக்குள்ள அவங்க வந்த சந்தர்ப்பத்துல அவர்களுடைய கலாச்சாரங்கள் இருக்குது, அவர்களுடைய வழிபாடுகள் இருக்குது, அவர்களுடைய செயற்பாடுகள் இருக்குது. அதற்கெல்லாம் ஒரு தடையாக இது அமையுது. அது மட்டும் இல்லாம எங்களை ஒடுக்குற மாதிரி நாங்க ஃபீல் பண்றோம் அப்படின்ற, எங்களுடைய உரிமைகள் இல்லாம போயிருக்குது அப்படின்ற உரிமைக்காகத்தான் நிறைய பேர் குரல் கொடுத்து கொண்டிருந்தாங்க. அதே மாதிரி இப்போ இந்த விகாரை பரவாயில்லை அப்படின்னு விட்டால் பரவாயில்லை அப்படின்னு விட்டால் இதை காரணமாக வச்சு இன்னும் பல விகாரைகள் கட்டப்பட்டு வட மாகாணத்திலையும் அதிகமான சிங்கள குடியமர்வுகள் வைக்கப்பட்டு தமிழ் மக்கள் தமிழ் மக்களுடைய கலாச்சாரங்கள் அப்படியே உடைந்து சின்ன பின்னமா போயிரும். என்ன காரணம்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஜனாதிபதி ஜனாதிபதி ஆகிறதா இருந்தா கூட காமுதுருமார்கிட்ட போயிட்டு தான் என்ன பிக்குமார்கிட்ட போய் தான் என்ன செய்வாங்க, அவங்களோட காலில் விழுந்து அவங்களோட வழிபாடுகளை செய்து அந்த புத்த மதத்துக்கு ஒரு பெரிய இடம் ஒன்றே கொடுப்பாங்க. அது ஆரம்ப காலத்து அரசர்கள் செய்த ஒரு வேலை என்னன்னு சொன்னால் கல்வியை கொடுக்கிறதுக்காக வேண்டி, ஒரு நல்ல விஷயங்களை போதிக்கிறதுக்காக வேண்டி வந்தவர்கள் தான் பிக்குகள். எனவே இந்த பிக்குகளுக்கு மதிப்பளிக்கணும் அப்படின்னு சொல்லி அரசர்கள் அந்த டைம்ல சொன்ன காரணத்துக்காக வேண்டி அந்த விஷயங்கள் படிப்படி படிப்படியாக பரம்பரை பரம்பரையாக வந்து இன்றைக்கு வரைக்கும் அது இன்னும் முத்தி பெருசா போயிட்டுது. எனவே அப்படியா ஏற்பட்ட சந்தர்ப்பத்துல இந்த சிங்கள குடியமர்வுகள் தமிழ் மக்களுடைய ஏரியாக்குள்ள வந்து மிக்ஸ் ஆயிட்டு மிக்ஸ் ஆகிட்டு அப்படின்னு சொன்னால் அதுக்கு பிறகு அவர்களுடைய வழிபாடுகளுக்கு எங்களுடைய வழிபாடுகள் எங்களுடைய கலாச்சாரங்கள் தடையாக போனால் ஒரு இனக்கலவரம் உண்டாகி இந்த சிறுபான்மையினத்தை நசுக்கி இல்லாமல் ஆக்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த பயத்தின் காரணமாக, பயம் அது அது ஒரு எச்சரிக்கை, நிச்சயமா அது பயம்தான், பயம் என்றே சொல்லலாம். அந்த பயத்தின் காரணமாக அங்கு எங்களுடைய உரிமைகள் ஒடுக்கப்படுகிறது அப்படின்ற காரணத்தினால இதுக்கு ஒரு தீர்வு ஒன்றை பெற்றுத்தாங்க அப்படின்ற கேள்வி இன்னும் மக்களுக்குள்ள இருந்து கொண்டேதான் இருக்குது தையிட்டி விகாரை தொடர்பாக. எனவே இப்ப நிறைய பேர் கேட்கலாம், நீங்க விகாரையை உயரமாக நினைக்கக்கூடிய அவர்கள் இந்த பன்சலை இடிக்கணுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இடிக்கலாம். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், ஒருகுடவத்தை, அதாவது கொழும்புல இருந்து நூற்றி இருபது ரோட் ஒருகுடவத்தையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு பன்சலை கட்டப்பட்டிருந்துச்சு. இந்த சந்தர்ப்பத்துல அது ஆர்டிஐக்கு பிரச்சனையா போயிடுச்சு, அபிவிருத்திக்கு பிரச்சனையா போயிடுச்சு. அப்படி பிரச்சனையா போன சந்தர்ப்பத்துல இது கோர்ட்ஸுக்கு போயிட்டு பேசப்பட்டு அதே சிங்கள மக்கள் தான் பேசப்பட்டு அந்த விகாரைகள் உடைக்கப்பட்டு பாதைகள் போடப்பட்டு, சரிதானே? அப்ப அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல ஒரு தேவையின் போது ஒரு விகாரையை உடைக்க முடியுமாக இருந்தா மக்களுடைய உரிமைக்காக வேண்டி விகாரை உடைக்கிறதுல ஒரு விதமான தப்பும் இல்லை அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு கருத்து. சரி, எது எவ்வாறாக இருந்தாலும் அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்றாரு என்று சொன்னால் தையிட்டி விகாரை கட்டப்பட்டிருக்கிற விஷயம் சட்டவிரோதமான விஷயம் தான், இது மக்களுக்கான ஒரு விஷயம் தான். ஆனால் இதை வந்து எங்களால் ஏன் இதை தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா மக்கள் பிரதிநிதியாக ஒரு ஒருத்தரை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க, அப்படித்தானே? அங்க இருக்கக்கூடிய அதிகாரம் ஒன்று இருக்குதானே, யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய உள்ளூராட்சி அதிகாரம், உள்ளூர்ல இருக்கக்கூடிய அதிகாரம், அந்த அதிகாரத்தை செலக்ட் பண்ணது யாரு? மக்கள். மக்களுடைய வாக்கின் மூலமாக, மக்களுடைய விருப்பத்தின் மூலமாக ஒரு பிரதிநிதி இருக்கிறார். அந்த பிரதிநிதியை அரசு என்ன செய்யாது? வீழ்த்தாது. அரசு அந்த பிரதிநிதியை வீழ்த்தினா என்ன காரணம்? மக்களுக்கு அது அவமானப்படுத்துற ஒரு விஷயம். மக்கள் இவரை நாங்க ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றதுக்காக மக்களுடைய வாக்கின் மூலமாக வந்தவர்களை ஒரு அரசாங்கம் தடுக்குதா இருந்தா அந்த மக்களுடைய வாக்குக்கு அந்த மக்களுடைய உரிமையை தூக்கி வீசின மாதிரி போயிரும். அதனால அந்த காரணத்தினால அங்க இருக்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகள், அந்த அரசியல்வாதிகளால நியமிக்கப்பட்ட தலைவர்களை எங்களால் என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றா மக்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும். எனவே மக்கள் தான் உள்ளூராட்சியை நீங்க தேர்ந்தெடுத்தீங்க, அதுக்கு அரசியல் தான் காரணமாக இருக்குது. எனவே மக்கள் இந்த முறை சரியான ஒரு அரசியலை நீங்க தேர்ந்தெடுத்தீங்களாக இருந்தா நாங்கள் ஊழல் செய்ய மாட்டோம், திருட மாட்டோம், மக்களுடைய பணத்தை திருட மாட்டோம், மக்களுடைய உரிமைகளுக்கு ஊழல் செய்ய மாட்டோம், அதிகார துஷ்பிரயோகங்கள் செய்ய மாட்டோம். இப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய உள்ளூராட்சி சபைகளிலேயும் எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து இருந்தாங்களாக இருந்தா நிச்சயமாக அதனுடைய விஷயத்தை எங்களால் சுலபமாக செய்து முடிக்க முடியும். ஆனால் அந்த மாதிரியான விஷயங்கள் இப்ப இல்லாத காரணத்தினால, நீங்களே தெரிவு செய்த காரணத்தினால அந்த மாதிரி அப்படிதான் அவருடைய பேச்சு அமைஞ்சிருந்துச்சு. எனவே இந்த விஷயத்தை விரிவாக சொல்லாட்டியும் அவர் ஷோர்ட்டா சொல்லியிருந்தார். நேரம் போற காரணத்தினால மழை பெய்யக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சு, அதனால மழை பெய்ய போகுது அப்படின்னு சொல்லி அந்த பேச்சை முடிச்சிருந்தார். எனவே அதை காரணமாக வச்சுதான் Anura Kumara Dissanayake அவர்கள் பேசியிருந்தாரு. எனவே உள்ளூராட்சியிலும் எங்களுக்கு பலத்தை தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம யாழ்ப்பாண அபிவிருத்தி பணிப்பாளர்கிட்ட கேட்டிருந்தாங்க என்ன தேவை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் சொல்லியிருந்தாராம் என்னன்னு சொன்னா, இங்க உள்ள அபிவிருத்திக்காக வேண்டி, வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய அபிவிருத்திக்காக வேண்டி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் தேவை அப்படின்னு சொல்லியிருந்தாராம். அந்த ஐயாயிரம் மில்லியன் ரூபாயை ஒதுக்கிட்டான், அதை கொடுத்துட்டாங்களாம். இனிமேல் அந்த வேலை நடக்கணும் அப்படின்னு சொல்லி Anura Kumara Dissanayake அவர்கள் சொல்லியிருந்தார். எனவே வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய அபிவிருத்திக்காக வேண்டி பணத்தை கேட்டதுக்காக வேண்டி அந்த பணத்தை ஒதுக்கி கொடுத்திருக்கிறாங்க. எனவே அந்த வேலை நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனவே மக்கள் கொடுத்த வாக்குக்காக வேண்டி மக்களுக்காக வேண்டிய சேவைகளை சரியாக செய்து கொண்டு போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அரசியல் நிலைமை ஒன்று வருமாக இருந்தா அந்த சந்தர்ப்பத்தில் அலுவலகங்கள்ல இருந்து கட்டிடங்கள்ல இருந்து பல இடங்கள் எரிக்கப்படும், அது சாதாரணமான ஒரு விஷயம். ஆனா எந்த வகையிலையும் நூலகங்கள் எரிக்கப்படல. இருந்த போதும் ஒரு அரசியல் சந்தர்ப்பத்தில் ஒரு வாக்குக்காக வேண்டி ஒரு தேர்தல் காலத்துல யாழ்ப்பாண நூலகம் எரிக்கப்பட்டு, இது ஒரு கேவலமான ஒரு விஷயம், இது ஒரு துர்ச்சமான ஒரு விஷயமாக இருக்குது. இந்த நூலகத்தை எரிச்ச இவங்க எரிச்சுத்தானே அரசியல் பார்த்திருக்கிறாங்க, அப்படியாப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அந்த நூலகத்துக்காக வேண்டி அந்த நூலகத்துக்காக வேண்டி பத்து கோடி ரூபாய் காசு ஒதுக்கி இருக்கிறதாக, அந்த நூலகத்தினுடைய அபிவிருத்திக்காக வேண்டி பத்து கோடி ரூபாய் காசு ஒதுக்கி நாங்க வரக்கூடிய எதிர்வரக்கூடிய வரவு செலவு திட்டத்தில் நாங்க என்ன செய்வோம், அதுக்கு நாங்க காசு ஒதுக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம வட்டுவான் பாலம் செய்யறதுக்காக வேண்டி, குக்குளாய் பாலம் செய்யறதுக்காக வேண்டி, சாலை பாலம் பாலம் செய்யறதுக்காக வேண்டி எல்லாம் காசுகள் ஒதுக்கி தரதாக அவர் வாக்குறுதிகள் கொடுத்திருந்தாரு. அது மட்டும் இல்லாம பாடசாலைகள் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எதுவோ அதை நாங்க நிச்சயமாக செய்வோம். அதே மாதிரி சுகாதாரம் வைத்தியசாலைகளுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதெல்லாம் நாங்க செய்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம விவசாயிகளுக்காக வேண்டி நிவாரண நிதி அதிகரிச்சு கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது நெல் விவசாயிகளுக்கு மட்டும் இல்லாம மரக்கறி விளைச்சல் செய்யக்கூடிய மரக்கறி வியாபாரிகளுக்கும் மரக்கறி விவசாயிகளுக்கும் நாங்க இந்த மாதிரியான விஷயங்களை செய்வோம் அப்படின்னு சொல்லி பலவிதமான வாக்குகளை கொடுத்திருந்தாரு. எனவே இந்த ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் மாற்றத்தை எதிர்பார்த்தாங்க. அது மட்டும் இல்லாம பொது தேர்தலின் போது அதிகமான வாக்குகள் போட்டிருக்கிறாங்க. இந்த மாற்றம் எதற்காக அப்படின்னு சொல்லி Anura Kumara Dissanayake அவர்கள் கேட்டாங்க. அப்போ அங்க இருக்கக்கூடிய மக்கள் பல விஷயங்களை முன் வச்சாங்க. என்னன்னு சொன்னா திருடக்கூடாதுன்னு சொன்னா, கள்வர்களை பிடிக்கணும் அப்படின்னு சொன்னா, அதே மாதிரி ஜாதி மதம் இல்லாத, ஜாதி மதம் எல்லாம் பார்க்காத ஒரு அரசியல் வேணும் அப்படின்றதுக்காக வேணும்னு சொல்லி பல காரணங்கள் அந்த இடத்துல சொல்லியிருந்தாங்க. அப்போ அந்த டைம்ல Anura Kumara Dissanayake அவர்கள் சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னால், எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் நாங்க என்ன செய்ய போறோம், ஜாதி மதங்கள் எதுவுமே இல்லாத எல்லா இனத்தவர்களும் சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு பெருநாளை நாங்க உருவாக்குறோம். அந்த பெருநாள்ல நீங்க எல்லா இனத்தவர்களும் அதுல கலந்து கொள்ளலாம். முஸ்லிம்களுக்கு ஒரு கலாச்சாரங்கள் இருக்குது, அவர்களுடைய உடை அணிகள் இருக்குது, அவர்களுடைய உணவுகள் வித்தியாசமாக இருக்குது, அவர்களுடைய கலை அம்சங்கள் வித்தியாசமாக இருக்குது, தமிழர்களுடைய கலை அம்சங்கள் வித்தியாசமாக இருக்குது, இசை சம்பந்தமான விஷயங்கள் சிங்களவர்களுடைய வித்தியாசமான விஷயங்கள் இருக்குது, கிறிஸ்தவர்களுடைய வித்தியாசமான வ- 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 வழிமுறைகள் அணுகுமுறைகள் எல்லாம் இருக்குது. இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரே இடத்துல நாங்க காணணும். அதற்காக வேண்டிய ஒரு நாளை இந்த அரசாங்கம் நியமிச்சிருக்குது. இது ஜாதி மதம் இல்லாம இலங்கையர், நாம் எல்லாம் இலங்கையர் என்ற ஒரு வகையில இந்த ஒரு திருவிழாவை நாங்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த திருவிழாவில் அனைவரும் கலந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அஹ், அந்த விஷயத்தை சொல்லியிருந்தாரு. சொல்லி போட்டு சொன்னாருன்னு சொன்னால் மழை வர்ற மாதிரி இருக்குது, எனவே என்ற பேச்சை நான் முடிச்சுக் கொள்றேன், அஹ், உங்கள் அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு சொல்லி அஹ், முடிச்சிட்டு போனாரு. மக்களே, Anura Kumara Dissanayake அவர்கள் இந்த இடத்துல கொடுத்த வாக்குகள் சம்பந்தமான விஷயங்கள், அதே மாதிரி அனுரகுமார குமார திசாநாயக்க அவர்கள் அஹ், கிளிநொச்சியிலையும் போய் பேசியிருந்தாரு, வவுனியாவிலையும் பேசியிருந்தாரு. அவர் பேசின பேச்சிலிருந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற விஷயத்தை கட்டாயமாக எனக்கு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவரும் வணக்கம். இது Tamil Voice News.